அட்ரா ஒரு கோழிய. பயந்துட்டீங்களா? இந்த வீட்டுக்கு நீங்க ஒருத்தர் தான் வந்தீங்களா இல்ல பின்னால யாராவது வர்றாங்களா?
ஏப்பா அப்படி கேக்குற?
அம்மா, இந்த வீட்டுக்கு விருந்தாளியா ஒருத்தர் இருந்தா கோழி அடிக்கணும், ரெண்டு பேருக்கு மேல வந்தாங்கன்னா கெடா வெட்டணும். அதுதான் இந்த வீட்டோட சட்டம்.
பெரிய இடம் தான் போல இருக்கு. ஆமா, அம்மா அங்க இருக்காங்க.
உள்ள இருக்காங்க, போங்க.
ஐயோ.
ஆத்தா, என்ன கலட்டி விட்டுட்டு கடைக்காரங்கிட்ட விலாசம் கேட்கும் போதே நினைச்சேன் நீங்க இங்க வருவீங்கன்னு. ஆமா, என்னமோ வப்பாட்டி மவ அப்படி இப்படி நீங்க
போடா அறிவு கட்டவனே, ஏதோ ஆத்திரத்துல அப்படி பேசிட்ட. நீ போனதுக்கு அப்புறம் தான் நான் யோசனை பண்ணி பார்த்தேன். பெரிய கருப்பு தேவர் எவ்வளவு பெரிய மனுஷரு, நம்ம சாதி சரத்துக்கு எவ்வளவு நன்மையெல்லாம் அவர் பண்ணிருக்காரு. அவர் வீட்டு நாயா இருந்தா கூட அதை கூட்டிட்டு வந்து நடுவீட்டுல உட்கார வச்சு மாலை போட்டோம்னா அது நமக்கு பெருமைடா.
யார்கிட்டயா பேசிட்டு இருக்க தரது?
அம்மா, நான் சொல்லல, இவங்கதான் முனியாண்டியோட அம்மா.
கும்பிடுறம்மா.
வணக்கம். நீங்க அந்த பையனோட ஆத்தாவா? உங்க பையனை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டு அசந்து போயிட்டேன். இப்படி ஒரு வீரதீரமான ஆம்பளை தான் எனக்கு மாப்பிள்ளையா வரணும் நான் வேண்டாத சாமியே இல்ல. இப்ப நீங்களே வீடு தேடி வந்திருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பொண்ணை பாக்குறீங்களா?
எதுக்குமா? அதான் உங்களை பாத்துட்டேன்ல.
இருந்தாலும் முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல. நீங்க வாங்க, உட்காருங்க.
பரவாயில்ல.
வாங்க வாங்க, உட்காருங்கம்மா. அம்மா விஜயா,
விஜு விஜுக்கு விஜுக்குன்னு வா. பாப்பாவை நல்லா பாத்துங்கம்மா. காதுல தொங்குற லோலாக்கு ஒவ்வொன்னும் 5 பவுனு, அட்டிகை 25,000, நெக்லஸ் 50,000, காசு மாலை 27 பவுனு, கை வங்கி 17 பவுனு, 2 கை வளையல் மோதிரம் சேர்த்து 26.5 பவுனு, ஒட்டியானம் 30 பவுனு.
வணக்கம் அம்மா. உங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருக்க?
ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
நினைச்சேன், இத்தனையும் பார்த்த அப்புறம் பொண்ணை பிடிக்காம போயிடுமா? பிறகு என்ன, வெத்தலை பாக்கு மாத்திக்க வேண்டியதானே?
என்னய்யா சூடு ரொம்ப ஏறிடுச்சா?
ஆமா ஆமா, இறக்குறதுக்கு தான் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன். ஒத்தாசைக்கு தான் ஆள் கிடைக்கல. ஏய், தேய்ச்சி விட.
நான் என்ன வச்சேன், நீ ஏதாச்சும் உன் மனசுல வச்ச? வேணாப்பா, உன்னை பார்த்தாலே என் மனசு பக்குன்னு இருக்கு.
ஏன் அம்மாவாக்கி அலைய விட்டுருவேன்னு பயப்படுறியா? நான் மனசாட்சி உள்ள வண்டி, தாலி கட்டாம எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டேன். பயப்படாம வா.
வரேன், ஆனா ஒரு பந்தயம்.
பந்தயம் போடுறவனா என்கிட்டயே பந்தயமா? என்னடி செய்யணும்?
நான் ரெண்டு கையால பண்றது நீ ஒரு கையால பண்ணணும்.
பண்ணிட்டா
நானே குனிஞ்சு கும்பிடு போடுறேன்.
என்ன பண்ண சொல்லு.
இப்ப பாரு, இது ஒரு கை, இது ஒரு கை, நல்லா பாத்துக்க. இந்த ரெண்டு கையால நான் என்ன பண்றேன்னா, இப்படி சத்தம் வர மாதிரி நீ ஒரு கையால பண்ணணும். பண்ணுவியா?
சத்தம் வந்தது இல்ல, எப்படி தோத்துட்டல்ல? இந்தா என்னைய உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒரு இடம் விடாம தேய்க்கணும். புடி. என்னது? சரி சரி, முதல்ல ஆரம்பி, அப்புறம் இஷ்டம். ஏய் பாத்து பாத்து, பாத்து பாத்து மெதுவா தேய்.
இந்த பாரியா, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீ சந்தோஷமா இரு. இந்தா குடி.
ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்னு சொல்றீங்களே, அப்படி நான் ஒன்னும் பசை உள்ள பையனா கோத்து விடலையே.
எனக்கு தேவை பச உள்ளவன் இல்லையா?
அதான பார்த்தேன், உங்ககிட்ட இல்லாத தசையா பசையா?
என் பொண்ண கெடுத்த பகையாளிய பழி தீக்க எனக்கு ஒரு ஆம்பளை போதியா?
பாப்பாவுடைய கல்யாணத்துக்கு நீங்க அவசரப்படும் போதே சந்தேகப்பட்டேன். இந்த பாருங்கம்மா, கட்டில செகண்ட் ஹேண்டா வாங்கலாம், கட்டில படுக்கிறவளே செகண்ட் ஹேண்டா இருந்தா வாங்குவாங்களா? கீழே ஒண்ணும் ஆகல, நான் தான் கூப்பிட்டேன். பாப்பாவுடைய ஃபர்ஸ்ட் ஹேண்ட் யாரு? மங்கம்மா சபதத்தை விட மகத்தான சபதம். ஆனா நான் வசமா மாட்டிக்கிட்டேன். நீங்க சபதம் போடுறதுக்கு சைட்ல நான் இருந்தேங்கிற விஷயம் வெளியே தெரிஞ்சதுன்னா என் தோலை உரிச்சு செருப்பா தைச்சு அதாலேயே என்ன அடிச்சிடுவான் அந்த முனியாண்டி. கெட்ட சாதி பய, வெட்டல்வாவோட சுத்துறவன்.
கவலைப்படாதயா, தெரிஞ்சாதானே வெட்டுவான். அம்மா ஆஸ்தி கலைறவ, புள்ள ஒரு சூதாடி. இவன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பத்தினி பொண்ணை விட பவுனோட வர்றவதான் முக்கியம். வீச வேண்டியதை வீசி எறிஞ்சா பேச வந்தது தானா அடங்கி போகுது.
அம்மா, நான் ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கேன், பொம்பளை நினைச்சா பொங்க பானையில புதையலே எடுப்பான்னு. ஆனா நீங்க வெந்த சோத்தியே வெத நெல்லு ஆக்கி விட்டீங்களே.
வாங்க. வணக்கம். வாங்க.
ஏமா ஆண்டாளே, உன் பொண்ணு வயசுக்கு வந்துருச்சாமே, உடனே சொல்லி அனுப்பிச்சிருந்தா நான் அப்பவே வந்து பார்த்திருப்பேன்ல, மாப்பிள்ளை பார்த்திருப்பேன். இவனுக்கு என்னமோ பொத்துக்கிட்டு வருத கோவம்.
வாங்க வாங்க.
போ கொட்டிக்க போ.
வாங்க மாப்பிள. மாப்பிள, இவங்கதான் சம்மந்தி அம்மா. சம்மந்தி அம்மா, இவர்தான் மாப்பிள. வாடி உள்ள.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஐயோ, இவங்களா? அன்னைக்கு பாபுநாயகம் பெட்டியில பாஞ்சாலி வேஷத்துல பார்த்தது. துச்சாதனன் துணியை உறிஞ்சிக்கிட்டு இருக்கப்ப பார்த்தது. இந்த கிருஷ்ணன் பையன் துணியை கொடுத்து கெடுத்து விட்டான். கொஞ்சம் வயசுல பார்த்ததா அப்படியே நெஞ்சில பதிஞ்சு போச்சு.
பதிஞ்சது நெஞ்சோட இருக்கட்டும். பழசையெல்லாம் ஜனங்களே மறந்துட்டாங்க. நீ ஏன் அதையெல்லாம் கிண்டி கிளற? வர்ற பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷன்ல அம்மா நிக்க போறாங்க. இப்போது கொஞ்சம் கௌரவமா இருக்கட்டும்.
அப்ப என் ஓட்டு அம்மாவுக்கு தான்.
நீ எதை வேணாலும் போடு, முதல்ல இத போட்டுக்க. இல்லைன்னா ஏன் பொழப்பு நாரு.
சின்ன இதுல 20,000 ரூபா இருக்கு. இதை வச்சு உன் தங்கச்சிக்கு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடு, நம்மள ஆள விடு.
பணம் கொடுத்தா போன மானம் திரும்ப வந்துருமா சாமி?
அவதாரம் கட்டிட்டா விட்டு விடுவாடா.
இதெல்லாம் அந்த காலத்து விக்ரமாதித்தன் கதை, தாசி அபராஜித கதையில. கனவுல கண்டா கூட காசு கொடுத்து சரி பண்றதுக்கு. இப்பெல்லாம் யூனியன் ஆல் இந்தியா பெடரேஷன்.
வாரு வாருன்னு வாரி போடுவோம், அடிச்சு துவச்சு நார் நாரா கிழிச்சு போடுவோம்.
கும்மு கும்முன்னு கும்மி போடுவோம்,
ஏண்டா வெள்ளம் வைக்கிறத விட்டுவிட்ட? ஏண்டா திட்டு வைக்கிற வார்த்தையே கிடையாதாடா உனக்கு? கடந்து நடந்து போச்சு என்ன சொல்றப்பா?
என் தங்கச்சி கழுத்துல தாலியை கட்டுங்க.
ஐயோ ஐயோ, நாங்க என்ன நீங்க என்ன, அது எப்படி அது?
உருண்டு வரும்போது நாங்க நீங்க ஞாபகம் வரலையா சாமி?
ஐயோ, நான் ஏற்கனவே இன்னொருத்திக்கு தாலி கட்டினா புருஷேம்மா.
பின்ன என்ன சாத்தனூர் ஆலைய கட்டிவிட்டு நான் சொன்னேன்?
நான் அதுக்கு சொல்லல. உன் கழுத்துல தாலி கட்டினா என் பொண்டாட்டி என்ன செய்வா தெரியுமா? ஒன்ன என்ன ஒன்னு எல்லாம் கேஸ் போட்டு உள்ள தள்ளி போடுவா.
போட்டா என்ன, குடும்பத்தோட உள்ள இருந்துட்டு வருவோம்.
விடமாட்டான் போல இருக்கு. உனக்கு இதை பத்தி பேசுறான். இப்ப என்னதான் பண்ணுங்கிற நீங்க?
முதல்ல என் தங்கச்சி கழுத்துல 3 முடிச்ச போடுங்க.
என்னடா முடிய பத்தி பேசினா முடிச்சு முடிச்சுன்னு இருக்க நீங்க.
கடவுள் முருக தேவானிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு காட்டு எண்ணத்துல வள்ளி மேல ஆசைப்பட்டு கல்யாணமும் பண்ணிக்கிட்டு காலண்டர்ல தெய்வான வள்ளி சகிதமா தொங்கலையா?
அப்ப எனக்கு ஒரு பக்கம் அவ, இன்னொரு பக்கம் நீ, நடு சென்டர்ல நானு. சிவகாசி நித்தோ பிரச்சனை சொல்லி காலண்டர் போட சொல்லு.
போடலாம். மயில் வாகனத்துக்கு என்ன பண்றது?
மயில் தானடா, அதை என்கிட்ட கேட்டு நான் சொல்றேன். 16 வயதுல படம் பார்த்தியா நீ? அது ஒரு மயில் இருக்குது பாரு, அதை கொண்டா நான் வச்சுக்கிறேன்.
ஏண்டா நீ கேட்ட கேட்டுக்கு காலண்டரு மயிலு பக்கத்துல ஸ்ரீதேவி வேணுமா உனக்கு?
ஏங்க நீங்க ஸ்ரீதேவிக்கு சொந்தமா?
இல்ல.
இவங்களுக்கு சொந்தமா?
இல்ல.
இந்த ஊருக்கு தலைவரா?
இல்ல.
அப்புறம் ஏங்க அடிச்சீங்க?
நான் ஒரு வழி போக்க போகும்போது கேட்ட நீங்க பேசுனத ஸ்ரீதேவியை பத்தி இங்க எவனாவது பேசுனீங்க. சீக்கிரம்.
என்ன போறவன் வாரெல்லாம் வந்து அடிச்சுட்டு போறான்?
ஏய் வாங்கடாங்க, நல்லா பாத்துக்க. இவங்க எல்லாம் யார் தெரியுமா? எங்க சொந்தக்கார பொண்ணுங்களை கைய வச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னவனுங்க. ஒருத்தனை கைய எடுத்துட்டோம், அவனை கால் எடுத்துட்டோம். இன்னொருத்தனை முகத்துல கொல்லிக்கட்டையால தேய்ச்சி குளத்துல குப்பை அடிக்க படுக்க போட்டு அவன் முதுகெல்லாம் துணி வச்சுக்கிட்டு இருக்கோம். எப்படி வசதி?
இந்த சாமி என் கூட சேர்ந்து வாழ்றியா இல்ல அவங்க கிட்ட?
இதை விட இங்க இருக்கிறதே நல்லா இருக்கு. வா உள்ள போலாம்.
அம்மா அம்மா, என்ன பாச்சு?
கடிச்சதுக்குள்ள பெருச்சாலே வச்சு கட்டிட்டேன்டி.
இல்ல, சும்மா இருந்த சங்கம் ஊதி கெடுத்துட்டீங்க.
இன்னைக்கு எப்படியும் கேட்டணும்.
ஆமாமா, நாம பொறுத்துக்கிட்டு பாப்பா பொறுத்துக்கிட்டு முடியுமா?
தம்பி ஒரு நிமிஷம், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நாங்க வந்து 10 நாள் ஆச்சு. ஊர்ல இப்ப அறுவடை சமயம் வேற.
சரி பரப்புங்க.
என்ன தம்பி, வந்த வேலை இன்னும் முடியல, அதுக்குள்ள புறப்படுங்கன்னா எப்படி?
ஊரறிய நிச்சயம் பண்ண பொண்ண எத்தனை நாள் வீட்டுல வச்சிருக்க முடியும்? 4 பேர் 4 விதமா பேச மாட்டாங்க.
அதுக்கு
சீக்கிரமா நல்ல முகூர்த்தம் பார்த்து கல்யாணத்தை முடிச்சுடணும்னு அம்மா அபிப்பிராயப்படுறாங்க. பாப்பாக்கு ஒரு பாப்பா.
நீ புரியாம பேசிட்டு இருக்க? எங்க அம்மா இப்ப இருக்கிற நிலைமையில நான் கல்யாணம் பண்ணா ஊர்ல காரி துப்புவாங்க.
கல்யாணம் முடிஞ்ச உடனே உங்க அம்மா பட்டணத்துக்கு கூட்டு போய் ஒரு பெரிய டாக்டர்கிட்ட காமிச்சு எவ்வளவு பணம் செலவானாலும் அவங்கள தேத்தி கொண்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு. அதுக்காக கல்யாணத்தை தள்ளி போடாதீங்க மாப்பிள்ள.
பாப்பா ஒரு அன்பு மலர், பாசத்தோட அம்மாவை பாத்துக்கும். பேசாம அம்மாவை கட்டில போட்டு தூக்கிட்டு போய் கல்யாணத்தை பார்க்க வச்சிருவான்.
என்ன தரது?
ஒருவேளை அவங்க அம்மா குணமடைய 5-6 மாசம் ஆச்சுன்னா பாப்பா விஷயம் பெருசா வெளியே தெரிஞ்சிருமே.
சும்மா இல்லையா, நான் பாத்துக்கிறேன்.
ஜெய் சக்குபாய். அறிவு மேத, உனக்கு பிறந்து இருக்குதே ஒரு பேதை, அவனும் அசர மாட்டேங்கிறான். ஆத்தா வியாதி தீர்ற மாதிரி இல்ல, புள்ள மனசு மாறுற மாதிரி இல்ல. அலை எப்போ ஓயறது, தலை எப்போ முழுகிறது,
யோ, மூக்கு இருக்க வரைக்கும் சளி இருக்கத்தாயா செய்யும். இந்த கிழவி உயிரோட இருக்க வரைக்கும் தான் இந்த பிரச்சனை எல்லாம். மூச்சையை நிறுத்திட்டா ஓட்டுமையா.
உயிரே போயிடும்.
இருந்து இம்சையை அனுபவிக்கிறத விட அனுப்பி வைக்கிறது புண்ணியமான காரியம்தான்.
ஆக புண்ணியத்தை இந்த மார்க்கத்துல தேட முடிவு பண்ணிட்ட.
ஆமா ஐயா, ஆஸ்தி பாஸ்திக்கு ஆசைப்பட்டு ஆட்டுக்கு இவன் விஷம் வச்சா இவளுக்கு நான் வச்சிடுறேன்.
இதுவா பேச கிழவி காதுல விழுந்துட போகுது.
நேட்டுமையா, கிழவி வாயை திறந்தா இவ ஆட்டுக்கு விஷம் வச்ச சமாச்சாரத்தை பைக்கிட்ட சொல்லிடுவேன். அப்புறம் அவன் இவளை போட்டு தள்ளிடுவான்.
ஏங்கப்பா, அததுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கிறேன். கத்திக்கு ஏத்த ஆப்பதான் வச்சிருக்கேன்னு நினைச்சேன், சதிக்கு ஏத்த திட்டமும் வச்சிருக்கிறேன். அப்ப நாளைக்கே சங்கு சேகண்டிக்கெல்லாம் சொல்லிடலாமா?
என்ன அப்படி பாக்குறீங்க? உடம்பு சுகம் இல்லையேன்னு உப்பு உரப்பு குறைச்சு பத்திய சாப்பாடா பண்ணிட போறாங்களேன்னு வாய்க்கு வக்கனையா பண்ண சொல்லிருக்கேன்.
எனக்கு அங்கேயே தூக்கிடுச்சு வாசனை. கொழுத்த கோழி, வஞ்சர மீன், அவிச்ச முட்டை, வறுத்த கறி, முருங்கக்காய் பொரியல். அம்மா, நீங்க மட்டும் இதை ஒரு வெட்டு வச்சினீங்கன்னா நீட்டி நிமிர்ந்துகிட்டு நீங்க போறத இந்த ஊரே நொயின்னு வேடிக்கை பார்க்கும்.
வாய் முடியா, நொய்யி பொறின்னு பணத்துக்கு போறத பத்தி பேசிக்கிட்டு சங்கூதத்தை விட்டுட்டு சம்மந்தி மேல சாப்பிட விடு.
ஐயோ, எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
அதுக்கு ஏமா இப்படி அலறீங்க? சோத்துல விஷத்தையா வச்சிருக்காங்க.
அத்தை, நான் வேணா ஊட்டி விட்டுட்டுமா?
வேண்டாமா, எனக்கு பசி இல்ல.
சரிம்மா, இதெல்லாம் இங்கேயே இருக்கட்டும். உங்களுக்கு வேணுங்கிறப்போ நீங்களே எடுத்து போட்டு சாப்பிடுங்க. அடியே, இதெல்லாம் யாரும் எடுக்காதீங்கடி, இது அவங்களுக்கா ஸ்பெஷலா பண்ணது. வாயா.
என்ன பாண்டியம்மா அப்படியே ஜெயிச்சு போய் நிக்கிற? எல்லா பையனும் துரோகத்தை தான் போட்டி போடுவானுங்க. நான் தியாகத்துல போட்டு போட்டு ஜெயிச்சுட்டேன்.
அவனை மறக்க முடியலன்னு நீ விஷத்தை குடிச்சு போட்ட. உன் உயிரை காப்பாத்துறதுக்காக அவன் மானத்தையோட துணிஞ்சு விட்டான். இப்ப நீங்க ரெண்டு பேரும் மாறி மாறி தியாகம் பண்ணும் போது இந்த ராஜபாண்டியனை இழிச்ச வாயனா? அதுக்குதான் போன வாய்க்கு தியாகம் பண்றதுக்கு வாயு வயிறுமா இருக்க இவள தாலியை கட்டிவிட்ட. எப்படியா நம்ம தியாகம்?
ஆகா, தியாகம்னாலும் தியாகம், கடைஞ்செடுத்த தியாகம். கெடுத்ததே நீங்க தானே.
இதெல்லாம் சொல்ல சொன்னா போட, அடுத்த ஜோடிக்கு வந்து மேடையை ரெடி பண்ண போட.
ஏன் அழுவுற? என்னாச்சு?
வழக்கமா கடைசியில ஹீரோ கல்யாணம் பண்ணிக்கும் போது கூட இருக்கிறவனுக்கு கல்யாணம் நடக்கும். ஆனா நான் இப்ப தனி மரமா நிக்கிறேன்.
நல்லா இருங்க, நல்லா இருங்க. சூதுவாது வேதனை செய்யும்னு சொல்லுவாங்க. இந்த சூதாட்டம் உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய போராட்டத்தை உண்டாக்கிருச்சு. அதையெல்லாம் மறந்துட்டு நல்லா இருங்க.
நான் என்னத்த புதுசா சொல்ல போறேன்? ஏற்கனவே பெரியவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. குறிப்பா விசிராந்தியாருங்கிற புலவர் என்ன சொல்லி இருக்கிறாருன்னா, அப்பா அம்மா ஆதல் நன்று நன்றல்ல ஆடுபுலி ஆட்டம் அகுதே. அதாவது அப்பா அம்மா விளையாட்ட தாராளமா விளையாடுங்க, ஆனா விளையாட்டுக்கு கூட ஆடுபுலி ஆட்டம் ஆடவே ஆடாதீங்கன்னு சொல்லிட்டாரு.